திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் அமைந்துள்ள அதித்தீஸ்வரர் கோவில் புனர்பூச நட்சத்தினர் வழிபட்டு பலன் பெற வேண்டிய கோவிலாகும். இதை பற்றிய விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஏழாவதான புனர்பூச நட்சத்திரத்தின் முதல் மூன்று மாதங்களும் மிதுன ராசியில் இடம்பெற்றுள்ளன. புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருடனும் நட்புடன் பழகுவார்கள். நன்றி மறவாத குணமுள்ள இவர்கள் வெளிப்படையான குணமும் கொண்டிருப்பார்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத குணமுள்ளவர் இவர்கள். புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தர்மம், நேர்மை மற்றும் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர்கள். குருவின் ஆதிக்கத்தில் இருப்பதால் இவர்கள் ஆன்மீகம் மற்றும் தர்மத்தில் சிறந்து விளங்குவார்கள். தாயிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பார்கள். மற்றவர்களை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க விரும்புவார்களே தவிர இவர்கள் யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதுடன் அவர்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுவார்கள். மருத்துவம் அல்லது சட்டத்துறையில் பிரபலமடைவார்கள். புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இணக்கமான குணம் கொண்டவர்கள். மற்றவர்களுடன் எளிதில் பழகக்கூடியவர்கள். பகைவர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வார்கள். அலங்கரித்துக் கொள்வதிலும் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதிலும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். கலைகளில் ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். மற்ற மதத்தினரால் ஆதாயம் அடைவார்கள். புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அறிவுத்திறன் மிக்கவர்கள். பயணங்களில் விருப்பம் உள்ளவர்கள். இவர்கள் நீண்ட ஆயுள் உடையவர்கள். எழுத்துத் துறையில் ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். அனுபவ அறிவு நிரம்ப பெற்றிருப்பார்கள். நிறைய செல்வம் சேர்ப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னிற்பார்கள். வேலை அல்லது வியாபாரத்தின் காரணமாக குடும்பத்தை விட்டு சிறிது காலம் பிரிந்திருப்பார்கள். புனர்பூச நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களிலும் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய கோவில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் அமைந்துள்ள அதித்தீஸ்வரர் கோவிலாகும். தனது கணவர் பிரம்மா இட்ட சாபம் நீங்குவதற்கு சரஸ்வதி தேவி இங்கு வழிபட்டார். அதையடுத்து சரஸ்வதி தேவியின் ஊமைத்தன்மையை நீக்கிய அதித்தீஸ்வரர் அவரை பாடும்படி பணித்தார். அதைத் தொடர்ந்து சரஸ்வதி தேவி பாடியதால் வாணிப்பாடி என்று வழங்கப்பட்டு தற்போது வாணியம்பாடி என அழைக்கப்படும் இந்த கோவிலில் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக மேற்கு நோக்கி எழுந்தருளி வருகிறார். இந்த கோவிலில் மான் மழு ஏந்தி யோகப்பட்டையுடன் சின்முத்திரை கொண்டு அருள் பாலித்து வருகிறார். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் அருளை முழுமையாக வழங்கும் இந்த கோவிலில் புனர்பூச நட்சத்திர நாளிலும் பௌர்ணமி நாளிலும் வழிபடுவது சிறந்தது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு பகவானுக்குரிய வழிபாடுகள் மற்றும் பெருமாள், கருடன், முருகப்பெருமான் ஆகிய தெய்வங்களை வழிபடுவது நற்பலன்களை வாரி வாரி வழங்கும். புனர்பூச நட்சத்திரத்தின் குறியீடு வில் மற்றும் அம்பு ஆகும். இது ராமபிரான் அவதரித்த நட்சத்திரமாகவும் அவரது வெற்றிகரமான வாழ்க்கையை குறிக்கும் குறியீடாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வில் மற்றும் அம்பு சின்னத்தை தினமும் பார்த்து வந்தால் எந்த செயலும் தடையின்றி வெற்றி பெறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜீவசமாதி அடைந்துள்ள தன்வந்திரி சித்தரை வழிபட்டு வாழ்வில் வெற்றி பெறலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓம் சந்திரமண்டலாய வித்மகே திமிரஹாராய தீமகி தன்னோ சந்திரன் பிரசோதயாத் என்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் அதிகாலையில் உச்சரித்து வந்தால் அன்றாட செயல்களில் அயராது செயல்பட்டு வெற்றியடையலாம்.